தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் இரவு நேரத்தில் அடிக்கடி விபத்து நடைபெறுவதால் அந்த பகுதிகளில் மின்விளக்கு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். மேலும் புதிதாக பல்க் சாலை பகுதியில் சாலையோர வியாபாரிகளுக்கு மார்க்கெட் அமைத்து தர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் தெற்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் இன்று மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமையில் நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். அப்போது மேயர் ஜெகன் பெரியசாமி பேசும்போது, தூத்துக்குடி மாநகர பகுதியில் அனைத்து பகுதிகளிலும் சாலைகள் முழுமையாக அமைக்கப்பட்டு வருகிறது. அதேபோன்று கழிவுநீர் கால்வாய் ஓடைகளும் அமைக்கப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி தெற்கு மண்டல பகுதியில் மழை வெள்ள காலங்களில் மழைநீர் தேங்கும் பகுதிகள் கண்டறியப்பட்டு அந்த பகுதிகளில் மழைநீர் வடிகால் கழிவுநீர் ஓடை உள்ளிட்டவை அமைக்கப்பட்டு வருகின்றன. இந்த பணிகள் விரைவில் நிறைவடையும் என்றார். மேலும் தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலை முத்தையாபுரம் பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இவர்களின் வாழ்வாதாரத்திற்காக தூத்துக்குடி பல்க் சாலை பகுதியில் சாலையோரத்தில் அவர்கள் கடைகள் அமைத்து வியாபாரம் செய்வதற்காக மார்க்கெட் போன்று அமைப்பதற்காகவும் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் திருச்செந்தூர் தூத்துக்குடி சாலையில் இரவு நேரங்களில் அடிக்கடி விபத்து ஏற்படுவதை தொடர்ந்து முள்ளக்காட்டிலிருந்து தூத்துக்குடி வரை மின்விளக்கு அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மண்டல தலைவர் வழக்கறிஞர் பாலகுருசாமி, சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நடந்துகிட்டு இருக்குது. இதில் மட்டும் இந்த முகாம் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் ஒரு 5 வார்டு அங்கே இருக்கறனால அது கிழக்கு மண்டலம், அதுவும் சேர்த்து 18, மொத்தம் ஓவராலாக மாநகராட்சியில் 15 கூட்டம் நடைபெற்றிருக்குது. இந்த நிகழ்ச்சியை முன்னிலை வைத்திருக்கும் நம்ம கமிஷன் மேடம் அவர்களே நல்லாவே தெரியும். 15 மாதங்களாக மக்களோட நேரடி மனு பெற்று முதல்ல வந்து ஸ்கூலு எங்கெல்லாம் நெருக்கடியாக இருக்கோ அந்த சாலை போட்டோம், லைட்டு அந்த வசதி போனோம். மக்கள் உள்ள கோரிக்கை வைத்து வந்த சாலையை வந்து எல்லா சாலையும் சேர்த்தாச்சு. நான் சொல்கிறது தூத்துக்குடி மாநகராட்சி முழுவதும் இருக்கும், குறிப்பாக அந்த 15 வார்டு அனைத்து சாலையும் சேர்த்து போட வச்சாச்சு. ஆனால் ஊர் டெவலப் ஆகிட்டு இருக்கு. 3 பேர் 2 பேர் உள்ள வீட்டுக்கும் வந்துட்டு இருக்காங்க. அதை சேர்த்துட்டே இருக்கேன். அடுத்த வருஷம் அடுத்த ஃபண்டில் போட்டு கொடுத்துருவோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா முள்ளக்காடுலேருந்து ஒரு வழி நம்ம ஏற்கனவே நம்ம சோனா ஆஃபீஸ் பின்னாடி தான் போகுது, கோரமரத்தோட சர்பஸ்ஸு. இன்னொரு கோரமரத்துலேருந்து எங்கே நம்ம துறப்போமோ அங்கேருந்து கடலில் சேர்றது 12 கிலோமீட்டர். அந்த 12 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா டவுனை ஒட்டியே தான் போகுது. வார்டு நம்பர் 55, 56, 57 எங்கே இருந்தாலும் இந்த முத்தியாபுரம் பகுதியில் வெளில வந்தால் பாதிக்குங்கிற பகுதியை 2023 அறிஞ்சோன்னே 24 பாதிக்கக்கூடாதுன்ட்டு பல்வேறு நடவடிக்கைகள் பண்டெல்லாம் ஸ்ட்ராங் பண்ணி வச்சு போகிற பெல் முகத்தில் ஃப்ரீ பண்ணி வச்சுருந்தோம். உங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் போச்சு. அதே மாதிரி அந்த பகுதியும் கண்காணிக்கப்பட்டு இந்த வாட்டியும் அதே மாதிரி மழை பெஞ்சாலும் பெய்யறதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் சில இடத்துல ஒரு 10-15 பாயிண்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டி மோட்டரை வச்சு எடுக்க வேண்டிய கட்டம் வந்துச்சு.
அதில் எல்லாமே வடிகால், மழைநீர் வடிகால் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ 2-3 நாளில் லைட் லைட்டாக மழை பெஞ்சாலும் வேகமாக பெய்யாது. தீபாவளி வர்றக்குள்ளே அந்த வடிகால் பணியெல்லாம் முழுமையாக முடிஞ்சிடும். இந்த வருஷம் திருப்பி எங்கேயாவது தண்ணி கட்டினா அதில் என்ன பணிகள் செய்யலாம் என்று வேலை நடந்துகிட்டு இருக்குது. அதேமாதிரி தான் சாலையும் வந்து எடுத்த சாலை எல்லாமே முடிய போகுது. சின்ன சின்ன சாலை, ஃபேவர் பிளாக் சாலை, 4 அடி சந்து, 5 அடி சந்து, 10 ஆண்டுகளாக அதிமுக பீரியடில் வந்து எந்த பணியும் செய்யலை. ஏன்னா ஊராட்சியிலேருந்து எடுத்ததுக்கப்புறம் மாநகராட்சியிலேருந்து அவங்க எந்த பணியும் செய்யாமல் விட்டு போனதுனால நம்ம அந்த 3 ஆண்டு காலம் முதலமைச்சர் உத்தரவு பாருங்க பல்வேறு நடவடிக்கை எடுத்து சின்ன சின்ன சந்து எல்லா சாலையும் போட்டாச்சு. மழைக்குள்ள பணி, மழையை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். மழை என்ன அளவு பெய்யுதோ அதுக்கு தகுந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் தண்ணி நின்று போயிடும். இதில் மட்டும் ஒரு ஆபத்தான, அதை வெளியே இருந்து சேனல் ஓடுற நம்மகிட்ட தான் இருக்குது. கோரமலை நிறைஞ்சாலும் பழைய போன வருடம் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி கண்காணித்து எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் செயல்படுத்தணும்னு தெரிவித்துக் கொள்கிறேன். இதோட உங்களோட முதலீடு ஸ்கீம் வந்ததையும் அனைத்து பகுதியும், அதாவது சொத்து வரியாக இருக்கட்டும், சாலை வசதி, புதியதாக வர்ற லைட்டு மட்டும் எஸ்டிமேட் எடுத்துகிட்டு இருக்கோம். சாலையெல்லாம் சேவிங்ஸ் ஃபண்ட் வர்றதில் சேர்த்து விட்டாச்சு. அந்த ஸ்கீம் எல்லாம் நல்லா முடிச்சிட்டோம். இது போக வேறு எதுவும் எங்கள் கண்ணுக்கு எட்டாமையோ குப்பை பிரிக்காமல் குப்பை பிரச்சனை எந்த பிரச்சனைனாலும் கால் சென்டர் லைன்லேயும் நீங்கள் கால் பண்ணலாம். இது போக நம்ம செய்ய வேண்டிய என்ன கேரி பேக், நிறைய இடத்துல கேரி பேக் ஒழிச்சிட்டு வரோம். 80% முடிஞ்சிட்டு நம்ம பகுதியில் இன்னும் ஒரு சில இந்த சின்ன பெட்டி கடைன்னு சொல்லுவோம், அது பூக்கடையாக இருக்கலாம், மீன் கடையாக இருக்கலாம், அந்த பகுதியில் இருக்குது. நம்ம அறவே தவிர்த்து வருங்கால சந்ததிக்கு நம்ம கொடுத்துட்டு போகிற சொத்தாக வச்சுக்கிடுவோம். சாலையோர வியாபாரிகள்லாம் ஒழுங்குபடுத்திக்கிட்டே வரோம். அதுதான் கடந்த 2 நாளாக மீட்டிங். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா Rajaji park, beach road, Muthunagar பீச்சாக இருக்கட்டும், ரோச் பார்க்காக இருக்கட்டும், அங்கே வந்து எட்டியார் ரோட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்எம் கோயிலுக்கு ஏற்றால ஒரு இடம் ரெடி பண்ணி விட்ருக்கோம். இந்த இடத்துலலாம் மக்கள் சாலையோர வியாபாரிகள் பார்த்துக்கலாம். இது போல் நடமாடும் வண்டியில் போய் அங்கங்கே விற்கிறவங்களுக்கு இடைஞ்சல் கிடையாது. நம்மளோட 9,997 பேர் பயஞ்சிருக்காங்க. சாலையோர வியாபாரி அந்த கார்டு கொடுக்குறதுனால அவங்களுக்கு 10,000, 15,000, 20,000, 50,000 லோன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் 6,000 பேர் பயன்பட்டுருக்காங்க, 4,000 பேர் லோன் வாங்கியிருக்காங்க, 2,000 பேர் அப்ளிகேஷன் ரிஜெக்ட்னு சொன்னோன்னா தான் பேங்க்காரங்க முகாம் போட்டு அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, முத்தியாவருக்கு ஒதுக்கப்பட்ட பகுதி என்னென்னா திருச்செந்தூர் ரோடு ரொம்ப ரஷ் ஆகிட்டு. ஏன்னா திருச்செந்தூர் வந்து சஷ்டியாக இருக்கட்டும், தைப்பூசமாக இருக்கட்டும், இப்போ கும்பாபிஷேகம் நடந்தது, அனைத்தும் போக வேண்டிய வண்டி சாலையெல்லாம் அதான். திருநெல்வேலியிலேருந்து கொஞ்சம் தான் வண்டி வரும். கன்னியாகுமரிக்காரங்க வருவாங்களே, திருநெல்வேலி மாவட்டம் வருவாங்களே, அவ்வளோ வண்டியும் தூத்துக்குடியிலேருந்து தான் போகும். இந்த ரோடு அகலப்படுத்தி படுத்தி போடணும். இப்போ அகலப்படுத்தி போட்டாச்சு, நல்ல சாலை இருக்குது. இருந்தாலும் அவ்வளோ வியாபார பெருமக்கள் வந்தாங்க. இங்கே நம்ம ஒதுக்கப்பட்ட பகுதி ஹார்பர் கன்ஸ்ட்ரக்ஷன் ரோடு நம்ம ரெக்கார்டில் இருக்கும். அதாவது பல்கிலேருந்து போகிற ரோடுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அதில் லெஃப்ட் ரைட்டில் நல்லா அகலமாக இருக்குது. கிட்டத்தட்ட 100 அடி 200 அடி ரோடு போட்டாலும் மிச்சம் இடம் இருக்குது, சர்வே பண்ணி வச்சுருக்கோம். அந்த ரோட்டில் நம்ம சாலையோர வியாபாரிகள்லாம் உங்களுக்கு என்ன அடிப்படை தேவைகள் இருக்கோ அதை நம்ம மாநகராட்சி பண்ணி தரோம். லைட் ஏற்கனவே போட சொல்லியிருக்கேன். சென்டர் மீடியம் லைட் வச்சு 2 சைடு வர்றது, ஜங்ஷன்லாம் இருட்டாக இருக்கக்கூடாது, ஆக்சிடென்ட் சோனில் நைட்டில் ஆகுதுன்னு இருக்காங்க, பண்ண சொல்லியிருக்கேன். அது பண்ணால் அந்த ஏரியா வந்து ஒரு மார்க்கெட் மாதிரி ஆகும். எந்த ஒரு உங்களோட காசும் நீங்கள் செலவழிக்காமல் சாலையோர வியாபாரிகளை இங்கே இருக்கிறவங்கள தரத்தை நம்மளோட வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வரிசையாக வாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் போவோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.